எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தலம் திரு அதிகை வீரட்டானம். திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த நான்காம் திருமுறை, பண் காந்தார பஞ்சமம். திருச்சிற்றம்பலம். வெறி உரு விரிசடை புரள வீசிவோரு வெறி உரு விரிசடை புரள வீசிவார் பொறி உரு புலி ஒரே அறையது ஆகவோ. வெறி உரு பிரிசடை புரள வீசிவோர் பொறி உரு புலி ஒரே அறையது ஆகவும் நெறி உரு குழல் உமை பாகம் நெறி உரு குழல் உமை பாகம் அளவு கிரிபட உழிதர்வர் கெடில வாணரே. கிரிபட உழிதர்வர் கெடில வாணரே.
கெடிலவாணர் நறுமணம் கமழ்கின்ற விரிந்த சடை புரளுமாறு தலையை அசைத்து புள்ளிகளை உடைய புலித்தோலை இடையில் அணிந்து சுருண்ட கூந்தலை உடைய உமாதேவி தம் திருமேனியில் ஒரு பாகமாக இருக்க தந்திரமாக மாயக்கூத்தாடுபவர் என்பது இப்பாடலின் பொருளாகும்.
உண்டதேரக்கனே பொருவில் மால்வரே மால்வரை மால்வரை உண்டதேரக்கனே பொருவில் மால்வரை உண்டு தோள் அவை பட அடர்த்த தாளினார். புண்டதேரக்கனே பொருவில் மால்வரை துண்டு தோள் அவை பட அடர்த்த தாளினார். இன்று நீர் கமலவாய் ஆ ஆ ஆ ஈண்டு நீர் கமலவாய் பேதி பாய்தர கிண்டுதேல் சொறிதரும் கெடில பணரே. ஈண்டு நீர் கமலவாய் மேலி வாழற கிண்டுதேல் சொறிதரும் கெடில வாணரே. கிண்டுதேல் சொறிதரும் கெடில வாணரே. கீண்டுதேல் சொறிதரும் கெடில பாணரே. கெடில வாணரே. கெடில வாணரே.
திருச்சிற்றம்பலம்.
பெருக்கெடுத்து ஓடும் நீர்நிலையில் மலர்ந்திருக்கும் தாமரைப்பூவின் பக்கம் எருமை பாய்வதால் தாமரை இதழ் கிழிய தேன் வெளிப்படுகின்ற கெடிலவாணர் புட்பக விமானத்தை செலுத்தி வந்த இராவணனை ஒப்பற்ற மேம்பட்ட கைலமலையை பெயர்க்க முற்பட்ட தோள்கள் நசுங்குமாறு வருத்திய திருவடியை உடையவர் என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.